வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொது பலனாக இப்போ பார்க்கலாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் தரும் மாதமாக தான் இது இருக்குங்க. வாழ்க்கையில் வந்து பல துறையிலையும் எதிர்பார் பார்த்ததை விட நல்ல மாற்றங்கள் நடக்குங்க. மாணவ மாணவியர் பார்த்திங்கன்னா படிப்பில் ரொம்ப கவனத்தோடவும் உற்சாகத்தையோடும் படிப்பாங்க. கல்வியில் நல்ல சிறந்தும் விளங்குவாங்க. உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி தொடர்பாக முயற்சிகள் எடு எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து வெற்றிகரமாக நிறைவேறுங்க. வேலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற இடத்துல அங்கீகாரம், பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்குங்க. அதனால மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்குங்க. இது வரைக்கும் வேலையில் சிக்கலில் இருந்தவங்க எதிர்பாராமல் நல்ல நிலையை அடைந்து எல்லாரும் வியக்கும் வண்ணம் முன்னேற்றம் அடைவாங்க. சிறு தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. வியாபாரம் வந்து விரிவடையுங்க. சொத்துக்கள் சேரும். புதிய தொ தொழிலை துவங்குவீங்க. புதிய வாகனம் இல்லை கட்டிடம் இதெல்லாம் வாங்கிறதுக்கான சிறந்த மாதமாக இது இருக்குங்க. ரியல் எஸ்டேட் துறை பார்த்திங்கன்னா ரொம்ப அமோக லாபமும் புகழும் கிடைக்குங்க. குடும்பத்தை விட்டு உறவுகள் பிரிந்து சென்றவங்க வந்து மீண்டும் வந்து சேருவாங்க. பகையாக இருக்கிறவங்க எல்லாம் பகையை மறந்து நட்பாக மாறுவாங்க. கணவன் மனைவி உறவில் பார்த்திங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும், நல்ல மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கினா இன்னும் நிம்மதி ஏற்படுங்க. பணம் தேவைக்கு மேலே வரும். அதனால் சேமிப்பு அதிகரிக்குங்க. பணம் பல வழிகளையும் உங்களுக்கு வந்து சேருங்க. எல்லாத்தையும் ரொம்ப ஜாக்கிரதையாக திட்டமிட்டு முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வந்து புகழ், கௌரவம், பொருள் எல்லாமே சேருங்க. புதிய அறிமுகங்கள் மூலமாக எல்லையில்லாத உயரங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு உன்னதமான மா மாதமாக தாங்க இருக்கும். திறமைகள் வந்து பல மடங்கு உயருங்க. பெரிய ஆதரவும் புகழும் கிடைக்கும். வெளிநாட்டு செல்லவும் வாய்ப்பு இருக்குங்க. எப்போதும் வெளி வேலையிலேயே இருப்பதனால செலவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதில் மாத்திரம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணுங்க. ஓய்வு இல்லாமல் வேலை செய்கிறதுனால உடலில் வந்து அசதி, நரம்பு தளர்ச்சி ஏற்படுங்க. அதனால போதிய ஓய்வு வந்து ரொம்ப ரொம்ப தேவைங்க. ஹனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா இருக்கிற தடைகளெல்லாம் விலகி நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.